பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கையில் வெளிப்படுத்தப்பட்டுள்ள மற்றொரு பாரதூரமான குற்றச்செயல் தொடர்பில் இன்று நாம் ஆராய்கின்றோம். சிட்னி என்று அழைக்கப்படும் ஏர்ல் சுகி பெரேரா இந்த ஆணைக்குழுவின் சாட்சியமளித்த முக்கிய சாட்சியாளர்களில் ஒருவராவார். சிட்னி சுகாதார அமைச்சில் ஊழியராக பணிபுரிந்தார். கிரிபத்கொட இளம் பௌத்த சங்கத்திற்கு முன்பாக லொத்தர் சீட்டு விற்பனை நிலையம் ஒன்றையும் அவர் நடத்தி சென்றிருந்தார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறாம் ஆண்டு மார்ச் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி ஏர்ல் சுகி பெரேரா கடத்தப்பட்டார். இந்த சம்பவம் இடம்பெறுவதற்கு முன்னதாகவே மக்கள் விடுதலை முன்னணியின் தலைவர் ரோஹண விஜயவீர கொலை செய்யப்பட்டிருந்தார். சிட்னி கடத்தப்பட்டு வேனுக்குள் போடப்பட்ட போது அங்கு இருந்தவர்களில் கலனி நாசகார செயல் ஒழிப்பு பிரிவின் சார்ஜன் மேஜர் ரத்நாயக்கவும் இருப்பதை அவர் அடையாளம் கண்டிருந்தார். பின்னர் கண்கள் கட்டப்பட்ட ஏர்ல் சுகி பெரேரா ஒரு வீட்டுக்குள் கொண்டு செல்லப்பட்டிருந்தார். தாக்குதலுக்கும் சித்திரவதைக்கும் உட்படுத்தப்பட்ட அவர் கழிவறைக்கு சென்றபோது அங்கிருந்த சிறு ஜன்னல் ஊடாக வெளியே பார்த்தபோது தாம் பட்டலந்த வீடமைப்பு திட்டத்தில் உள்ள ஒரு வீட்டுக்குள் தடுத்து வைக்கப்பட்டுள்ளதை உணர்ந்தார். இந்த வீட்டுக்குள் இருந்த மேலும் சிலரும் துன்புறுத்தப்பட்டதாக சுகி பெரேரா பட்டலந்த ஆணைக்குழுவிற்கு வழங்கிய சாட்சியத்தில் குறிப்பிடப்பட்டிருந்தது. ஒரு சில நாட்களில் அவருக்கு பெண்களின் ஆடைகள் அணிவிக்கப்பட்டு பொய்முடி வைக்கப்பட்டதாகவும் ஆணைக்குழுவின் விசாரணைகளில் தெரிய வந்தது. தாம் தடுத்து வைக்கப்பட்டு சில தினங்களுக்கு பின்னர் அப்போதைய உதவி போலீஸ் அத்தியட்சகர் டக்ளஸ் பீரிஸ் குறித்த வீட்டுக்கு வந்ததாகவும் அவரும் தம்மை தாக்கியதாகவும் ஏர்ல் சுகி பெரேரா ஆணைக்குழுவிடம் தெரிவித்திருந்தார். இருபத்தி இரண்டு நாட்களின் பின்னர் அவர் மீண்டும் ஜீப் ஒன்றில் ஏற்றப்பட்டு வெளியே அழைத்து செல்லப்பட்டதுடன் அந்த வாகனத்தை டக்ளஸ் பீரிஸ் செலுத்தியிருந்தார். மேற்கோள் ஆரம்பம்.
இடைநடுவே உதவி போலீஸ் அத்தியட்சகர் டக்ளஸ் பீரிஸ் சுகியிடம் இவ்வாறு கூறினார். நீ வீட்டுக்கு சென்றதும் அந்த ஐயாவிற்கு கடமையை நிறைவேற்ற வேண்டும். நீ அதனை செய்யாவிட்டால் உன்னை கொலை செய்வேன். கடமை என்னவென சுகி வினவினார். அந்த கடமை என்னவென்பதை குடும்பத்தார் அறிவார்கள் என பீரிஸ் பதிலளித்துள்ளார்.
மேற்கோள் நிறைவு. வீட்டுக்கு அருகே கைவிடப்பட்ட சுகி பெரேரா வீட்டுக்கு சென்றதன் பின்னரே இந்த சம்பவம் தொடர்பிலான முழுமையான விவரங்களை அறிந்து கொண்டார். சுகி கடத்தப்பட்டதும் அவரது தந்தை பேலியகொட போலீஸ் நிலையத்திற்கு சென்றாலும் அங்கு தாம் எதிர்பார்க்கும் ஒத்துழைப்பு கிடைக்காது என்பதை உணர்ந்து போலீஸ் தலைமையகத்திற்கு சென்று அப்போதைய போலீஸ் மா அதிபர் ஏர்னஸ்ட் பெரேராவை சந்தித்துள்ளார். இவர்கள் இருவருக்கும் இடையிலான உறவு முறை இந்த சந்திப்பிற்கு சாதகமாக அமைந்தது. இதன்போது போலீஸ் தலைமையகம் டக்ளஸ் பீரிஸை தொடர்பு கொண்டு வினவிய போது அவர் சுகி பெரேராவின் புகைப்படம் ஒன்றை கேட்டுள்ளார். சில தினங்களுக்கு பின்னர் அத்தகைய ஒருவர் அங்கு இல்லை என டக்ளஸ் பீரிஸ் சுகியின் தந்தையிடம் கூறியுள்ளார். எனினும் சார்ஜன் ரத்நாயக்க என்பவர் தனது மகனை கடத்தி சென்றதாக நகரத்தில் பேசப்படுவதாக சுகியின் தந்தை கூறிய போது ஆத்திரமடைந்த டக்ளஸ் பீரிஸ் சுகியின் புகைப்படத்தையும் திருப்பிக் கொடுத்து அங்கிருந்து செல்லுமாறு அறிவித்துள்ளார். இந்த சம்பவம் இடம்பெற்று சில நாட்களுக்கு பின்னர் அடையாளம் தெரியாத ஒருவர் சுகியின் தந்தையிடம் குறிப்பு ஒன்றை கையளித்து சென்றார். அதில் உங்கள் மகனை கண்டுபிடிக்க முடியும், இவரை சந்தியுங்கள் என எழுதப்பட்டிருந்தது. சட்டத்தரணி லக்ஷ்மண் ரணசிங்க என்ற பெயரே அதில் குறிப்பிடப்பட்டிருந்தது. அவர் அந்த காலப்பகுதியில் அரச மருந்து கூட்டுத்தாபனத்தின் தலைவராக செயற்பட்டிருந்தவை பின்னர் உறுதியானதுடன் சுகி பெரேராவை விடுவிப்பதற்கு அவர் ஐம்பதாயிரம் ரூபாவை கோரியிருந்தார். இந்த பணத்தை கையளிப்பதற்காக கொள்ளுப்பிட்டியில் உள்ள முகவரி ஒன்றையும் அவர் வழங்கியிருந்தார். எனினும் பணம் வழங்கப்படுவதற்கு முன்னதாகவே கடமையை நிறைவேற்றுங்கள் என அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டு சுகி விடுவிக்கப்பட்டிருந்தார். அப்போதைய போலீஸ் மா அதிபர் ஏர்னஸ்ட் பெரேராவும் ஆணைக்குழுவில் சாட்சியமளித்த போது இதனை உறுதிப்படுத்தினார். ஏர்ல் சுகி பெரேரா தடுத்து வைக்கப்பட்டிருந்த வீடு பின்னர் ஆணைக்குழு முன்னிலையில் அடையாளம் காணப்பட்டதுடன் அது பட்டலந்த வீடமைப்பு திட்டத்தின் பி எட்டு இலக்கத்திற்கான வீடாகும். இந்த வீட்டுக்கு அருகிலிருந்த வீட்டில் ரணில் விக்ரமசிங்கவின் தனிப்பட்ட பாதுகாப்பு அதிகாரியான சுதா சந்திரசேகர தங்கியிருந்தார். டக்ளஸ் பீரிஸின் பாதுகாப்பு உத்தியோகத்தர்களுக்காக பி எட்டு வீடு ஒதுக்கப்பட்டிருந்தது. ஏர்ல் சுகி பெரேரா நாசகார செயல் தடுப்பு நடவடிக்கைக்காகவா கடத்தப்பட்டார்? இல்லாவிட்டால் உயிர் அச்சுறுத்தல் விடுத்து கப்பம் பெறும் நோக்கில் கடத்தப்பட்டாரா? குற்றங்கள் காலத்துடன் மண்ணில் புதையுண்டு செல்வதற்கு சந்தர்ப்பம் அளிக்க வேண்டுமா? நீதி நிலைநாட்டப்பட வேண்டுமல்லவா?